சுவாமி, பூஜை ஆரம்பிக்கலாமா?
சாமி பூஜை ஆரம்பிக்க நாங்க தான் ஐயா கிட்ட பர்மிஷன் கேட்கணும். நீ ஒரு ஊரை காக்கிற ஐயனார், நீ வந்து ஒரு கருப்பசாமி, நீ ஒரு முனியப்பன். நீ முனியப்பன் இந்த ஊருக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துக்கே ஒரு முனியப்பன். நீ ஆரம்பிங்க சாமி.
சரி சாமி, ஆரம்பிக்கலாமா?
ம் ஆரம்பிங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
குளிச்சுட்டு புர்னு குளிச்சுட்டு பயமா இருக்கு, பயமா இருக்கு, கருப்பா வந்துட்டான் போல இருக்கு. சரி ஓகே சொல்லுங்க.
இது தம்பி நீ நினைக்கிற மாதிரி வேற எதுவும் இல்லை, இது தண்ணி, பச்சை தண்ணி இது.
ஆ ஆ ம் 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 வா
அதனால இங்க பாருங்க, தண்ணி டிஸ்டில்டு வாட்டர். சாப்பிடும்போது தண்ணி கொஞ்சம் குடிச்சதாவது சாப்பிடணும், அப்பதான் நமக்கு வந்து விக்கல்லாம் வராது.
ம் வெரி குட். வா.
அதனால குடிப்பழகம் நினைச்சு இருக்காதீங்க. இது வந்து சாமியார்லாம் எல்லாமே சாப்பிடுவாங்க, கஞ்சா அடிப்பாங்கன்றாங்க. அதெல்லாம் இல்லைங்க. இது வந்து பச்சை தண்ணி. இப்போ மக்கள் நீங்களும் தண்ணி எல்லாம் அடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது. அதனால எல்லாம் நலமுடன் இருப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சிவாய நம. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய நம. சிவாய நம. இப்போ என்ன ஐயா பண்ணாங்கன்னா, அவர் வந்து ஒரு கருப்பசாமி ஐயனார் இந்த மாதிரி ஓகேங்களா. நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் குடிச்சு கெட்டு போறாங்க இல்லையா. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ ஓகேங்களா. இது எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. ஆரம்பிக்காரு, சாப்பிட போறாரு. ஓகேவா? நன்றி.